அப்படியே நுப்பாடுங்க நுப்பாடுங்க நுப்பாடுங்க, கேட்டு லாக் பண்ணுங்க சார். காவல்துறை உள்ள வரலாம் சார், எல்லாரும் வெளில போங்க, அப்படியே லாக் பண்ணுங்க. அடுத்து வீர தமிழச்சி ஏமா ஏமா பாத்துமா, அழகு நல்ல சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ். அப்படியே நுப்பாடுங்க நுப்பாடுங்க நுப்பாடுங்க, கேட்டு லாக் பண்ணுங்க சார். காவல்துறை உள்ள வரலாம் சார், எல்லாரும் வெளில போங்க, அப்படியே லாக் பண்ணுங்க. காவல்துறை நிக்கிறாங்க, வெட்டி விட்டுறாதீங்க வெட்டி விட்டுறாதீங்க, சொல்றது கேளுங்க. வரலாம் சார் வரலாம் சார். எல்லாருமே வெளியில விழா கமிட்டி அந்த உள்ள இருக்கிற பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் கொஞ்சம் எடுங்க. பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பைய, மதுரை மாவட்டத்தில் பிளாஸ்டிக் ஃப்ரீ, யாரும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க.
டேய் இதையாச்சும் எடுறா.
சங்கடப்படுத்துறீங்க.
ஒரு நாள் கூட எடுத்தது இல்லை.
ஆ ஆமாயா, கேமரா ஒரு அள்ளிட்டு அள்ளிட்டு வாங்க.
என்ன இப்படியாடா?
என்னங்க ஐ
ஏய் ஏய்
டேய் கோகுலு, டேய்
எங்களுக்கும் சொல்லி கேளு. ஏய் போட்டோ
மைக் லாக்
கோகுலு, டேய் இந்த வெள்ளை சட்டையை கூட்டியாடா, இந்த
சொல்லி அள்ளி கொடுப்பாங்க.
சார்.
வெள்ளை சட்டையை கூட்டுவா.
காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சார். அவுக்கலாமா சார்? காவல்துறை கையை காமிச்சா அவுத்தலாம்.
டேய் கோகுலு, வெள்ளை சட்டை, இந்த வெள்ளை சட்டையை.
நீங்க வந்து உங்க வண்டி யார் மாடுங்க? வீர தமிழச்சி காலமா. வீர தமிழச்சிக்கு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ரொக்க பரிசு ஒன்று. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒன்று. கடைசி பத்து நிமிடம் இந்த பேச்சுக்கு ஒரு வீர தமிழச்சி கொண்டாந்து அவுக்குறாங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக இந்த அரங்கமே அதிர்ந்துகிட்டு இருக்கு. எம்ஜிஆர் வரிகளில் கூறுவது போல இந்த பிரம்மாண்டமான இந்த இளைஞரணி எழுச்சி நாயகன் வாழ்நாள் சாதனையாளர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவருடைய கனவை நினைவாற்றிய தருணம், மக்கள் வெள்ளம் நிறைந்த ஒரு பகுதியாக இன்னைக்கு அலங்காநல்லூர் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது மாவட்டத்திலிருந்து மக்கள் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் உள்ளே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றி. வீர தமிழச்சிக்கு ஒரு சைக்கிள், மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் அந்த வீர தமிழச்சி கைத்தடி உற்சாகப்படுத்தி டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பியெல்லாம் கைத்தடி உற்சாகப்படுத்து. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. ஜி எம் காமேஸ்வரன் சார்பாக கட்டையம்பட்டி ஆண்டிசாமி கருப்பு மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரொக்க பரிசு.
டாடா ஏஸ் உள்ள வந்து இந்த ரன்வேல நிக்கணும்.
ஜி ஆர் கார்த்திக் சார்பாக
ரன்வேல லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாம் நிக்கிறாங்க. வண்டி போட்டது அதுதான்.
முத்துப்பட்டி பிரபு சார்பாக அவனியாபுரம் சிபிஎம் அஜய் மாடு.
உள்ள வாங்க, உள்ள வந்துருங்க வாங்க.
என் உடம்புக்குள்ள ஒரு வேர்வை இருக்கிற நீ அந்த போரி வேர்வை எங்க ஓரமா பாதுகாப்பா நின்னுங்கக்கா. மானகிரி கரந்தமலை நினைவாக லில்லி மாடுப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதை நீங்க லில்லி வில்லி தான் தெரியும், அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு பத்திரமா போங்க. எமர்ஜென்சி கேட்டு போங்க. நீங்களும் பேசாட்டு வீட்டுல எல்லாம் கிடக்க மாட்டேங்கிறீங்க இந்த வெயிலுக்கு. கல்லந்திரி ஸ்ரீ ரங்கநாச்சியம்மன் முத்துகருப்பு சாமி மாடுப்பான். கல்லந்திரி ஸ்ரீ ரங்கநாச்சியம்மன் முத்துகருப்பு சாமி மாடு. Tamilnadu Jallikattu இளைஞர் பிரிவு தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் ஆனந்த் மாடு ஆதிசிவன். இது அடுத்த மாடு, இது அடுத்த மாடா மணி. இங்க இங்க இங்க
எப்படி ஆகணும் விடுறாண்டா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ரீரங்க மன்னன் ஆர் கே பி திலீப் மாடுப்பான். ஸ்ரீரங்க மன்னன் ஆர் கே பி திலீப் மாடு Don. Five star group D S P Delhi சார்பாக திருச்சி ஸ்ரீரங்க மன்னன் ஆர் கே பி திலீப் மாடு டான். ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை மின்னல் ரவி சார்பாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத செல்வி போலீஸ் வினோத் பிரதர்ஸ் மாடு பாயம் புளிப்பான். நவநீத செல்வி சிறப்பு போலீஸ் வினோத் பிரதர்ஸ் மாடு பாயம் புளிப்பான். ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு. சரி, அலங்கை ஏஆர் கே தமிழரசன் மாடு அமரன் பா. அலங்கை ஏஆர் கே தமிழரசன் மாடு அமரன். ஒட்டுறா நல்லா படி. ஒருத்தர் மட்டும். மாடு வெட்டி போட்டு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒன்று. புதுக்கோட்டை மாவட்டம் நவீனி நவீன் டோர் சார்பாக சத்திரப்பட்டி சின்னவன் மாடுப்பான். புதுக்கோட்டை நவீன் டோர் சார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சுப்பையா சார்பாக ஈஸ்வர பாண்டி நினைவாக மதுரை மாவட்டம் வீரத்தை மடச்சி வனிதா மாடுப்பான். காவத்தோப்பு முனியாண்டி கோயில் மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வீர தமிழச்சி வனிதா மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனால் திண்டுக்கல் எம் ஆர் மோகன் சார்பாக வி லிபி நினைவாக அதிபதி குரு திண்டுக்கல் மாவட்டம் சிலுக்குவார்பட்டி ஜோஸ்வா ஜீவா பிரதர்ஸ் மாடு டைட்டானிக். ஜோஸ்வா ஜீவா பிரதர்ஸ் மாடு டைட்டானிக். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. ஊமச்சிக்குளம் ஆறு மருது மாடுப்பான். ஊமச்சிக்குளம் ஆறு மருது மாடு ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊமச்சிக்குளம் ஆறு மருது மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அதிரங்க சிறுவர்கள் ஏவிஓ சுல்லான் மதன் மாடு, அதனுடைய ஆண்டிக்கோயில் மாடு, அலங்காநல்லூர் காவல்துறை எஸ்ஐ உத்திரராஜ சர்வா அந்த மாடுப்பான். அலங்காநல்லூர் காவல்துறை எஸ்ஐ உத்திரராஜ் சர்வா அந்த மாடு புரிஞ்சுப்பார்.
கவாலி
கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் இந்த அரங்கமே நிரம்பி வழிகிறதை பார்க்கறதுக்கு, கண்கொள்ளா காட்சி பார்க்கறதுக்கு அவர் இல்லைன்னு நினைக்கும் போது மிகவும் வருத்தமா இருக்கு.
கவாலி
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சர்வா சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு தெரிக்க விடுது. ஆத்தாரத்தை நொறுக்கி எடுக்குது, களமே எதிருது. அலங்காநல்லூர் கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதலுமே பறக்க விடுதுப்பான். ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் செவலப்பான். ஒருத்தர் நடந்தே போது பிடிச்சு பாரு. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் செல்வா பெருமாடு முடிஞ்ச பிடிச்சு பாரு. கீரை குறிச்சி செவலை தெறிக்க விடுது. அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்தி காவாரி விடுது. முடிஞ்ச பிடிச்சு பாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ராஜா ராஜாமணி மாடு.
இளைஞர் பெரிய நிறுவனத்தில் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் சைக்கிள் பாரு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் செல்வா திருச்சி மாவட்டம் ஊவனூர் முனிக்குருசு மாடு அதிரா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கார்த்திக் மாடு வேங்கை பதினஞ்சு பி மேட்டுப்படி சிவா நினைவாக பிபி பிரஸ் லாரி மேல மாடுபிடி ஏஎஃப்சி கார்த்திக் மாடு வேங்கைப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஏய் தம்பி டாக்டர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு தான், அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.